Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஆதிசங்கரர் அருளிய ஸ்ரீ கிருஷ்ணாஷ்டகத்தை சொல்ல நமக்கு அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். அதசு புஷ்பசங்காசம் ஹாரநூபுர சோபிதம் ரத்ன கங்கண கேயூரம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். குடிலாலக சம்யுக்தம் பூர்ணச்சந்திர நிபானனம் விலசத் குண்டலதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். மந்தாரகந்த சம்யுக்தம் சாருகாசம் சதுர்புஜம் பர்ஹி பிஞ்சாவசூடாங்கம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். உத்புல்ல பத்மபத்ராட்சம் நீலஜீமூத சந்நிபம் யாதவானாம் சிரோரத்னம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ருக்மிணீ கேலி சம்யுக்தம் பீதாம்பர சுசோபிதம் அவாப்த துளசீகந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கோபிகானாம் குஷத்வந்த்வ குங்குமாங்கித வக்ஷசம் ஸ்ரீநிகேதம் மகேஷ்வாசம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். ஸ்ரீவத்சாங்கம் மகோரஸ்கம் வன்மாலா விராஜிதம் சங்கச்சக்கரதரம் தேவம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ணாஷ்டகமிதம் புண்ணியம் பிராதருத்தாய படேத் கோடி ஜன்ம கிருதம் பாபம் ஸ்மரணேன வினஸ்யதி. இதுபோல் ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.